எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Pragala Thambi, Kaviyarasu, Siva.
இந்த தோற்றரை போட்டு நிகழ்வு பண்ணுறதுக்கு மெயின் காரணமே என்ன சிந்தனைன்னா, இந்த உலகம் வெற்றி பெற்றவனை மட்டும்தான் திரும்பி பார்க்கிறது, அவர்களை பாராட்டுகிறது, ஊக்குவிக்கிறது, ஊக்கத்தொகையும் அளிக்கிறது. தோல்வி பெற்றவர்களை இங்கே திரும்பி பார்ப்பதற்கு யாருமே கிடையாது. நான் ஒரு திரைப்பட இயக்குனர், ஏற்கனவே ஒரு படம் முடிச்சிருக்கேன், திருவிக்கா பூங்கான்னு சொல்லிட்டு. அந்த தோல்விக்கு பிறகு தோண்டு பல போராட்டங்கள் மத்தியில் விழுந்து எழுந்து இப்போ நான் அடுத்த படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கிறேன், மஞ்சள் வீரன்னு சொல்லிட்டு. அதுக்கு பல போராட்டம். தோல்வின்றது ஒரு படிப்பினை தான். அந்த படத்தில் என்ன தோல்வின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதெல்லாம் வராத அளவுக்கு இந்த படத்தை நான் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இப்போ நான் சமீபத்தில் 12ஆம் வகுப்பு தோல்வி ரிசல்ட்லாம் வந்தது. அதில் நிறையா பிள்ளைகள் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க, சில பிள்ளைகள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதில் என் ஊரில் ஒரு பையனுக்கு நான் ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்கவே இல்லை. வீட்டில் போய் பார்த்தா ஃபெயில் ஆகிட்டேன், வீட்டை விட்டு வெளில வரதுக்கு ஒரு மாதிரி நெர்வஸ்னஸாக இருக்குது, ஷையாக இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவும் பால் பாக்கெட்டு கூட வாங்க வெளில வரலன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தோல்வின்றது ஒரு படிப்பினை தானே தவிர வாழ்க்கை ஃபுல்லாக தோல்வியே கிடையாது. இப்போ ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா, முன்ன கிராமத்தில் ஒரு அரச மரத்தின் கீழே ஒரு டீ கடை மட்டும்தான் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாத வயசானவங்க படுத்துட்ருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் நடந்து போனீங்கன்னா தெருக்கு 50 டீ கடை இருக்குது, என்னென்ன பேர்லேயே இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, லைட் போட்டிருக்குது, எல்லா பசங்களும் அங்கே தான் உட்காந்துருக்கானுங்க. என்னென்னா படித்து முடிச்சுட்டு வேலைக்காக போராடிட்டு இருக்காங்க. படித்தவனுக்கே அந்த நிலைமை. அதனால் நம்ம இது தோல்வி கிடையாது, அடுத்து பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும், உங்களையும் ஊக்குவிக்கணும், உங்களுக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை உடைக்கணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்வே பண்ணேன். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்க அனைவருக்கும் மிக்க நன்றிகள்.
ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம தோற்று போயிட்டோம்னா கூட உடனே என்ன பண்ணுவாங்க, அவன் அப்படிதான்ப்பா பண்ணுவான், அது உருப்படாதுப்பா, இதெல்லாம் எங்கே முன்னுக்கு வரப்போகுது இப்படின்னு சொல்லி தட்டி விட தான் பார்ப்பாங்க. தட்டி கொடுக்குற ஆள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அப்படி நம்ம கீழே விழுந்துட்டா கூட, டேய் உன்னால் ஓட முடியும்டா, நீ மறுபடியும் ஓடு அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து நம்மளை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுறவர் தான் இந்த செல்லம் அவர்கள். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரது ஒரு புதிய முயற்சி, தோற்றோரை போற்று அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது +2ல எல்லாம் ஃபெயில் ஆனவங்க, 10th fail ஆனவங்க, ஸோ அவங்களெல்லாம் ஒரு என்கரேஜ் பண்ணி, நீ வந்து ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லி எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து, இன்னமும் ஒரு எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்து நல்லா ஒரு ஊக்கப்படுத்தி உன்னால் முடியும் முடியும்னு சொல்லி சொல்லுவாங்களோ, ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு தாயாக இப்போ நான் நினச்சி பார்த்துட்ருக்கேன் அவரை. அவர் நம்ம +2ல் மார்க் வந்து கம்மியாக எடுத்து தோற்றவர்களை ஒரு போற்றும் விதமாக இந்த நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் எதுக்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன் அப்படின்னாக்க, ஆக்சுவலாக நானும் தோற்றவன் தான். நானும் 10th fail. நிறையா பேர் நினைப்பீங்க, சும்மா ஏதோ மேடைக்காக ஏதோ பொய் சொல்கிறான்பா கூல் சுரேஷ் அப்படின்னு. இங்கே பாருங்கள், மார்க் ஷீட்டோடு எடுத்துன்னு வந்துட்டேன். என் மார்க் ஷீட்டே எடுத்துன்னு வந்துட்டேன். ஜூம் வைங்கப்பா. ஏன்னா இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆதாரம் தேவைப்படுது. ஸோ அந்த ஆதாரம் தேவைப்படுறதால தான் நான் வந்து மார்க் ஷீட்டே ஜெராக்ஸ் எடுத்து எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன்னா நான் 10th fail ஆனப்போ, அதுவும் தமிழில் ஃபெயிலு, சொன்னால் வெளியில் சொன்னால் வைக்க கேடு, தமிழில் ஃபெயிலு, ஒரு மார்க்கில் ஃபெயிலு. அப்போது வந்து எனக்கு ரொம்ப அப்போ ரொம்ப சின்ன பையன்றதுனால ஃபெயில் ஆனதுனால வெளியில் வர்றதுக்கே ரொம்ப வெக்கமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா காசு கொடுத்து போய் பால் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் கூட ஒரு மளிகை கடைக்கு பால் கடைக்கு போகிறது கூட அவ்வளோ வெக்கமாக போச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் கிண்டல் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் என்னுடைய தாய், டேய் அதெல்லாம் போட்டுடா, சரி ஏதோ நீ நல்லா தான் படித்த, உன்னால் வந்து பாஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு என்கரேஜ் பண்ணி நான் மறுபடியும் எழுதி அதை பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் நான் வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ நல்லா தான்டா படித்த அப்படின்னு. ஆனால் உண்மையில் நான் நல்லா படிக்கலை. நான் வந்து தமிழ் 1ல் வந்து சரியாக எழுதலை. நான் அப்போ கூட அந்த பேப்பரில் வந்து எழுதினேன், சார் டீச்சர் என்னை வந்து நீங்கள் உங்கள் பையன் மாதிரி நினச்சி எப்படியாச்சும் மார்க் போட்டு என்னை பாஸ் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லி அதில் நான் எழுதினேன். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் நான் அதுக்கப்புறம் அட்டம்ப்ட் எழுதி பாஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். ஸோ அன்னைக்கு என்னை இந்த மாதிரி செந்தில் செல்லம் மாதிரி உள்ளவங்க வந்து அன்றைக்கி ஊக்கப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி வந்து இப்போ உங்களுக்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்றப்போ அது ஒரு ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். இன்றைக்கி நான் வந்தது பெரிய விஷயம் இல்லை, nakkeeran gopal sir வந்திருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பல சிங்கம் பல முதலைகளை பார்த்தவங்க, ரொம்ப துணிச்சலுக்கு பேர் போனவங்க. ஏதோ ஒரு பேட்டியில் கூட நான் பார்த்தேன், nakkeeran gopal sir வந்து இதுக்கு ஜெயிலுக்கு போயிருக்கப்போ மீசையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ கூட நான் மீசையை எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையும் ஒரு வீரத்தை காட்டியிருக்காரு. ஸோ அவரோட மீசைக்கே ஒரு வரலாறு உண்டு. நான் கூட சில படத்தில் நடிக்கும்போது டேரக்டர்கிட்ட கேட்பேன், சார் மீசை வேணால் நல்லா பெருசாக வைக்கவா அப்படின்னு. ஏய் வேணாம் வேணாம்ப்பா, அது ரொம்ப ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு. அப்போ நான் நினச்சேன், நான் மீசை வைக்கிறதுக்கும் அதுக்குன்னு ஒருத்தர் வேணும், அதுதான் நம்ம nakkeeran gopal sir. ஏன்னா மீசை வந்து எல்லாருக்குமே வளரும், அப்படி அப்படி முறுக்கி விட்டு அப்படி ஒரு வீரம் இருக்குது இல்லையா, அது அவங்கவுங்க செஞ்சால் தான் அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கீங்க ஆனந்த் ரவிச்சந்திரன் சார். பொதுவாகவே பாண்டிச்சேரி அப்படின்னாலே நமக்கு சரக்கு தான் ஞாபகம் வரும். இனிமேல் நம்ம ஆனந்த் சார் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா இன்றைக்கி தோற்றோரை போற்றும் அந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாமல், உங்களுக்கு இன்னும் காலங்கள் இருக்குது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கப்பா, ஓடிக்கிட்டே இருங்கப்பா அப்படின்னு சொல்கிற விதமாக நம்ம ஆனந்த் சார் இருக்காங்க. அதனால் பாண்டிச்சேரினா சரக்கை விட்டுட்டு பாண்டிச்சேரினா ஆனந்தம் தான் இனிமேட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஸோ நீங்கள் இவங்களெல்லாம் வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் உடன்பிறவா சகோதரர் காமேஸ்வரன் அவர்கள், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களை பற்றி காலைல சார் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களாம் இங்கே வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம். +2 ஃபெயில் ஆனவங்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. 10வது ஃபெயில் ஆனவங்களுக்கும் அந்த மாதிரி எதுவும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார். நன்றி. வாங்கம்மா தங்கச்சி வாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை தாங்க, எல்லாம் எதோ எதிர்பார்ப்பாங்க, அந்த தங்கச்சியை கூப்பிட்ருக்கானே ஏதோ நடக்க போகுது போல். அப்படிலாம் இல்லைங்க, நான் திருந்திட்டேன். இது ஆக்ஷன் மேடம்.
நமக்கு என்ன பிடிக்குது, இங்க என்ன சொல்லுது, அதை தான் நாம் ஏற்றுக்கணும். ஸோ உங்களுக்கு யார் எது சொன்னாலுமே உங்களுக்கு இங்கே என்ன சொல்லுது, நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னா ஜெயிச்சு தான் ஆகணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, யார் பேச்சும் கேட்காதீங்க. நீங்கள் 10th இப்போ +2 +2ல எந்த சப்ஜெக்டில் ஃபெயில் ஆச்சுன்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. இந்த வடிவேல் காமெடி சொல்கிற மாதிரி தான், த்ரிஷா இல்லைன்னா திவ்யா. ஸோ மார்ச் இல்லைன்னா ஜூலைன்னு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நான் அடித்து ஆணி வேறா சொல்கிறேன், நீங்கள் அடுத்த வாட்டி 60% மேலே வரலன்னா நீங்கள் என்ன கேளுங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கு சொல்லும்போது நம்ம நண்பர் சொன்னார், அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், ஏன்னா நான் 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே என்னோடய டீம் கிட்ட சொல்லுவேன், நான் எதனா காலேஜ் எதனா ஆரம்பித்தேன்னா +2ல் 90% மேலே 80% மேலே எடுத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன். 35%லேருந்து 49% தேர்ட் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் சீட்டு கொடுப்பேன். அவங்கள ட்ரைனிங் எடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுல தான் லைஃப்பில் கிக் இருக்கும். நல்லா படிக்கிறவங்க நம்ம எந்த காலேஜில் விட்டாலும் படிப்பாங்க அவங்க. இப்போ தோல்வியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மனம் ஒரு மாதிரி நெகட்டிவாக ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், வெளியில் வர முடியாது, சொந்தக்காரங்க திட்டுவான், யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க. நம்ம எல்லாரும் சொல்கிறது கேட்க ஆரம்பிச்சோன்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் நம்ம வாழ்க்கை நகரவே நகராது. ஸோ லைஃப்பை காப்பாற்றணும்னா உங்களால் நீங்களே காப்பாற்றிக்கோங்க. நீங்கள் எந்த சப்ஜெக்டில் ஃபெயிலாக இருக்கீங்கன்னு சும்மா உட்காந்து ஒரு அரை மணி நேரம், ஏன்னா உனக்கு யாருன்னு நீ தான் தெரியும். First believe your self. இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா, நம்மளை நாம நம்பாமல் அடுத்தவன் நம்மளை என்ன நம்புறான்றது தான் நம்ம வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம குழந்தையா பிறக்கும்போது யார் பேச்சுனா கேட்டோமா? ஒரு குழந்தை 6 மாதம் 8 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் குழந்தை அங்கே போகாத பாப்பா அப்படின்னா போகாது. அது சாரி போவோம், எனக்கு பிடிச்சது நான் செய்வேன்னு சொல்லிட்டு செய்யும். அந்த குழந்தை அப்படி இருக்கும்போது நாம் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இந்த சொசைட்டி என்ன சொல்லுவோன்னு பார்ப்போம். See, education is just and ஒரு கம்பெனிக்கு போகிறதுக்கு ஒரு கேட் பாஸ் மட்டும்தான். அதுக்கப்புறமா அவங்க திறமை இருக்கு இல்லையா, அந்த திறமை தான் அவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். என்ன யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங்கில் தோத்தா, எங்கள் டீச்சர் யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்கள பார்க்கும்போது ஐயோ என்னை பார்த்து மெய் சிலிந்து போனாங்க. அந்த இன்னோவா காரு உன்னால் டைலரோட புள்ள எவ்வளோ ஆசை பண்ணமோ எவ்வளோ ஆசைப்படுனாங்களே, இன்றைக்கி என்கிட்ட 6 கார் இருக்குது. வெறி. நம்ம தோக்கும் போது நம்ம வாழ்க்கையில் உன்னால் முடியாது, உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அந்த வெறி. ஸோ இங்கே இந்த இயற்கை இருக்கு இல்லையா, அந்த பிரபஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல் டூல். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அந்த எண்ணங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையை பிரதிபலிக்குதுன்னு நினைக்குவேன். ஆனால் எண்ணம் போல் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குன்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு நம்ம எண்ணங்கள் 15,000லேருந்து 60,000 எண்ண ஓட்டங்கள் ஓடுது. அந்த எந்த எண்ணங்களை நீங்கள் ஈர்த்து அந்த ஒரு எண்ணங்களை நீங்கள் உங்களோட ஐடியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கலாம். ரைட்? ஸோ ஜெயிக்கணும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சூப்பராக பண்ணலாம். நீங்கள் +2ல் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே, உங்கள் பேர் எனக்கு தெரியல, பட் ஒவ்வொருத்தருமே நீங்கள் வந்து 60% மேலே எடுப்பீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனால் விடாதீங்க. Okay, so thank you, thanks.
தோக்குறவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு, அதை ஊக்குவிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறதுக்கு அவங்களுக்கு தான் முதல்ல பாராட்டு. அந்த ஊடகவியலாளர் எல்லாருக்கும். ஏன்னா உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ரவிச்சந்திரன் ரொம்ப நல்லா பேசினார். ஆனந்த் ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரன் தானே? ஓ, அப்பா ஆனந்த். ஆனந்த் நல்லா நல்லா எமோஷ்னலாக பேசினார். ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே அவர் கூட டைரக்டர் வந்து அந்த தொகுப்பாளரை கூப்பிட்டு அவரை போதும் நிறுத்த சொல்லுங்கன்னு. நான் தான் இல்லை இல்லை போகட்டும் அப்படின்னு. ஏன்னா நல்ல இப்போ நான் அந்த வந்திருந்த அந்த 5 தம்பிகளும் அவர் பேசின பிறகு தான் அவங்க மூஞ்சில் சிரிப்பே பார்த்தேன். ஒரு எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாரும் ஜெயிச்சுட்டு வந்ததே இல்லை. நீங்கள் எல்லாருமே பாஸ் பண்ணிட்டு வந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நானும் பாஸ் பண்ணி தான் வந்தவன். ஆனால் நிறைய முறை நான் சொல்லுவேன், வீரப்பன் என் மூஞ்ச பார்த்தா வீரப்பன் ஞாபகம் வரும்ல. நான் 100 முறை தோற்று தான் 11 தடவை பார்த்துருப்பேன்னு சொல்லுவேன். அதாவது அப்போ ஒரு முறை போனோம் வந்துட்டோம் இல்லைன்னா, நான் இப்போ என்னை பார்த்தோன்னே என் தம்பி சத்யா வந்திருக்கா. அப்படி நிறைய ஊடகவியாளர்கள் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. இவங்க மத்தியில் நக்கீரன் இன்னைக்கும் ஒரு 36 வருஷமாக நிற்கிதுன்னா நம்ம பட்ட கஷ்டம் நிறைய. நான் நிறைய இழந்துட்டோம், நிறைய விலை கொடுத்துட்டோம். ஆனால் அதை மீறி நிற்கிறதுக்கு வந்து அடிபட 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 மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு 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 நின்று இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிற அளவுக்கு நம்ம நிற்கிறோன்னா நிறைய அடிபட்டோம். நான் தம்பி வந்து கேட்கும்போது செல்லமும் காமேஸ்வரனும் வந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம். இது வந்து ஃபெயிலானவங்க 12ஆம் வகுப்பு ஃபெயிலானவங்களை கூப்பிட்டு வச்சு பாராட்ட போகிறோம். ஒரு புதுசாக இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே அந்த தம்பிகள் வந்து உண்மையிலே நம்ம சொல்லலாம். இப்போ ஆனந்த் சொல்லும்போது சொன்னார், யாரும் கவலைப்படாதீங்க, தோத்துட்டோன்னு யோசிக்காதீங்க அப்படிலாம் சொன்னார். ஆனால் அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும் அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனை. ஏன்னா அவங்க வீட்டில் அவன் சொந்தக்காரன், அவன் இவன் கூட இருக்கிறவன், வீட்டில் இருக்கிறவன் எத்தனை பேர் திட்டியிருப்பாங்கன்னு எத்தனை பேருக்கு நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே இந்த சமூகம் அதான். இந்த சமூகம் ஜெயிக்கிறவனை பாராட்டுது, தோக்கிறவனை கொஞ்சம் கேவலமாக பார்க்குது. அது வந்து அதை நம்ம மாற்ற முடியாது. ஏன்னா நம்ம பேச்சுக்கு வேணால் நல்லாயிருக்கும், தோத்துறா ஐயோ தோத்துட்டேன்னு கவலைப்படாத கவலைப்படாதேன்னு.